Goat படம் ரிலீஸ் ஆன த்ரீ டேஸில் தமிழ்நாடுல மட்டுமே எயிட்டி பாயிண்ட் ஃபைவ் க்ரோர் கிட்ட கலெக்ஷன் கொடுத்துருக்கு. டே ஒன்ல தமிழ்நாடுல thirty one point five crore, day two தமிழ்நாடுல twenty one point five crore, day த்ரீல தமிழ்நாடுல twenty seven point five crore. Total three டேஸில் எயிட்டி பாயிண்ட் ஃபைவ் க்ரோர் கிட்ட கலெக்ஷன் கொடுத்துருக்கு. தளபதியோட ப்ரீவியஸ் மூவியான லியோ லியோ த்ரீ டேஸில் தமிழ்நாடுல மட்டுமே eighty five point five crore கிட்ட கலெக்ஷன் கொடுத்துருக்கு. டே ஒன்ல தேர்ட்டி ஃபோர் க்ரோர், டே டூவில் டுவெண்ட்டி ஃபைவ் க்ரோர், டே த்ரீல twenty six point five crore, டோட்டலாக eighty five point five crore. Leo படத்தோடைய டே த்ரீக்கான தமிழ்நாடு கலெக்ஷன் கோட் படத்தை விட கம்மி தான். கோட் டே த்ரீல தமிழ்நாடுல லியோ படத்தை விட அதிகமாகவே கலெக்ட் பண்ணியிருக்கு. கோட் படத்துக்கு ஓரளவுக்கு நல்ல ரெஸ்பான்ஸும் லியோ படத்துக்கும் மிக்ஸ்டு ரெஸ்பான்ஸ் தான் வந்திருந்தது. ஆனால் தளபதிக்கு ஓப்பனிங் வீக்கெண்ட்னாலே பயங்கரமான கலெக்ஷன் வந்துடும். அதே மாதிரி தான் இந்த கோட் படமும் பண்ணிட்டு இருக்கு. கோட் படத்துடைய டே ஃபோர்க்கான கலெக்ஷன் டே ஒன்க்கு ஈக்குவலாக இருக்கான். ஃபைனலாக கோட் படம் எவ்வளோ தமிழ்நாடு மற்றும் வேர்ல்டு வைடாக கலெக்ட் பண்ண போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போவே லியோவை பிரேக் பண்ணியிருக்கு.